நம்மளுடைய மொழியை மீட்டு நம்முடைய வரலாற்று அடையாளங்களை காத்து தமிழ் பேரினத்தை பாதுகாக்க நமக்கு இருக்கிற ஒரே வழி நம்முடைய தேசிய இனத்திற்கான அரசியலை நிறுவுவது. உன்னுடைய வரலாறு என்பது என் உடன் பிறந்தானே திராவிட வரலாறு அல்ல, ஈவேராவில் தொடக்கம் அல்ல, ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தது முன்னது பெருமைக்குரியது. அதனுடைய தொடர்ச்சி நீட்சி திராவிடம் அல்ல, திராவிடம் அல்ல. உன்னிடத்தில் ஒன்றை சொல்ல நான் நான் விரும்புகிறேன். என் உடன் பிறந்தானே ஐயா ஈவேரா, அவர்தான் உன்னை படிக்க வைத்தார். அவரால் தான் நான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனேன், அவரால் தான் நான் நீதிபதி ஆனேன் என்று எண்ணுபவர்கள் எனக்கு ஓட்டு போடாதீர்கள். இல்லை இல்லை, எங்கள் தாத்தன் காமராஜ் தான் எங்களை படிக்க வைத்தான். அவன் திறந்த பள்ளிக்கூடத்தில் அறிவு பெற்ற ஆசிரியர் பெருமக்கள், அதில் இருந்துதான் நாங்கள் படித்தோம். அவன் ஊட்டிய அறிவு பாலில்தான் நாங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனோம், வழக்கறிஞரானோம், நீதிபதிகளானோம், அமைச்சர்களானோம், அறிஞர்களானோம் என்று எண்ணுபவன் எவனோ அவன் என்னோட நில், எனக்கு வாக்கு தந்து வலிமைதான். நல்லா கவனிச்சுக்கிறதா? நல்லா புரியுதா? நம்முடைய வீர பெரும்பாட்டர்கள் மான மறவர்கள் திம்பு பிரகடனத்திலே எவனுக்கு ஐரோப்பிய ரத்தம் ஓடலையோ அவன் என்னோட நில் என்றான் மான மறவன் மருதிருவர்கள். அதையே அவன் பேரன் பிரகடனம் செய்கிறேன். எவனுக்கு மான தமிழன் ரத்தம் ஓடுகிறதோ, மான தமிழச்சி மாறிலே பால் குடித்த மகன் மகள் எவளோ அவன் இந்த மகனோடு நில். உன் மண்ணை மீட்க, உன் மொழி இனத்தை காக்க, உன் நிலத்தின் வளத்தை காக்க, வருங்கால தலைமுறை பாதுகாப்பாக வாழ இந்த பிள்ளையை அனுமதி ஆள. இதை தவிர வழி கிடையாது.